அனைவருக்கும் வணக்கம். ஜூலை 11 புரட்டி எடுக்கும் நாள் அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரனின் பெயர்ச்சியால் ஜூலை 11க்கு பிறகு மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். சுப கிரகமான சுக்கிரன் மிதுன ராசியில இருந்து கடக ராசிக்கு இடப்பெயர்ச்சியாக இருக்கார். சுக்கிரன் கலசரஸ்தானகன், இல்லற வாழ்க்கைக்குரியவன். சுக்கிரனின் இடப்பெயர்ச்சியும் பார்வையும் மேச ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுக்கிரன் என்றால் இன்பம். மனித வாழ்க்கையில் அன்பு, பாசம், காதல் இந்த மூன்று இன்பங்களையும் அளிக்கக்கூடியவர். நம்முடைய சேனலில் ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் தொல்லை, வறுமை, மாமியார் மருமகள் பிரச்சனை என அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் தீர்வு சொல்லக்கூடிய நம்பர் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுங்க போதும். அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் சுகபோகங்களின் அதிபதி. சுக்கிரன் மனைவி யோகம் தருபவர். ஆணுக்கு மனைவியை பற்றியும் பெண்ணுக்கு மன வாழ்க்கையை பற்றியும் சொல்லுகின்றவர். ஆகையால் சுக்கிரன் நமது ஜாதக கட்டத்தில் நல்ல யோக அம்சத்துடன் இருப்பது அவசியம். இவருடைய தசா காலமான 20 வருடங்களில் மிக பெரிய ராஜயோக பலன்கள் உண்டாகும். இந்த பயிற்சியால் மேசராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் மேசராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுகஸ்தானத்தில் 4வது வீட்டில் சுக்கிரன் அமர்ந்து இருப்பதால் வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்களை வாங்கி குவிப்பீங்க. சிலர் வீடுகளை பராமரிப்பு செய்வீங்க. சுக்கிரனின் பார்வை தொழில் ஸ்தானத்தின் மீது விழுவதால நல்ல வேலை கிடைக்கும். சிலருக்கு வேலையில ப்ரமோஷன் கிடைக்கும். சுக்கிர திசையும் கைகூடி வரும். அம்மாவின் உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் கோவிலுக்கு சென்று அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுக்கலாம். இதனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சுக்கிரனின் பயிற்சி உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக மேசராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த பயிற்சியானது மிக அற்புதமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. 30 ஆண்டுகளுக்கு பிறகு மிக அற்புதமான ஒரு மாற்றத்தை மேசராசிக்காரர்கள் அனுபவிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். கடகத்தில் பயணிக்கக்கூடிய சுக்கிரன் மிக அற்புதமான ஒரு மாற்றத்தை தான் மேசராசிக்கு தரக்கூடியவராக இருக்காரு.
சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 4வது வீட்டில் அமர்ந்திருப்பதால வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்களை வாங்குவீங்க. சிலர் வீடுகளை பராமரிப்பு செய்வீங்க. வண்டி வாகனங்களை வாங்கும்போது மட்டுமே கவனமாக வாங்க வேண்டும். இல்லையெனில் செலவுகள் இழுத்து விட்டு விடும். அம்மாவின் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. பெண்களுக்கு ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமைகளில் அம்மனுக்கு நீங்கள் மல்லிகை முல்லை பூக்களை வாங்கி தரலாம். இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக மேசராசிக்காரர்களை பொறுத்தவரை நவகிரக நாயர்களின் முதல்வராக சூரியன் உங்களுடைய ராசிக்கு 3வது இடத்துல இருக்காரு. சூரமுள்ள செடியை போல உங்களை சூழ்ந்திருந்த சிக்கல்களில் இருந்து விடுபட போகிறீர்கள். சில காலமாக உங்களை வாட்டி வடித்த நோய் தாக்கம் விலகி போகிறது. சந்திரனின் இடப்பெயர்ச்சிகள் சிறப்பான நிலையில இருக்கு. பொறுப்பாக அனைத்து வேலைகளையும் செய்வீங்க. உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டம். செவ்வாய் 1ஆம் இடத்துல இருக்காரு. சரளமான பணவரவு வகையில உங்களுக்கு தொழிலை சாமர்த்தியமாக நடத்தக்கூடிய ஒரு காலகட்டம். கூட்டு தொழில் மூலமாக மிகப்பெரிய லாபம் ஏற்பட போகிறது. புதன் 4ஆம் இடத்துல இருக்காரு. நினைத்த காரியங்கள் தடையில்லாமல் ஈடேறும். அரசாங்க ஒப்பந்தம் நிறைவேறும். பொது காரியங்களில் ஈடுபாடு உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சனி 11ஆம் இடத்துல இருப்பதால மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறு குறு வியாபாரிகளுக்கு அருமையான நேரம். ராகு 12ஆம் இடத்துல இருக்காரு. உங்களை கடன்களை வசூலிப்பதில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது. கேது 6ஆம் இடத்துல இருக்காரு. நோய் பாதிப்பில் இருந்து நீங்கள் விடுபடக்கூடிய ஒரு காலகட்டம். முருகப்பெருமான மனதார வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
மேசராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்களுக்கு 10ஆம் வீட்டின் அதிபதியாக சனி, அதன் முக்கிய ராசியான கும்பராசியில் 11வது வீட்டில் இருப்பது உங்கள் பணியிடத்தில் நீங்கள் அழுத்தம் கொடுப்பீங்க. இருப்பினும் நீங்கள் இந்த சவாலான உண்மையான மனதுடன் ஏற்றுக்கொள்வீங்க. மிகவும் கடினமாக உழைப்பீங்க. கடின உழைப்பு மக்களின் பார்வையில் அங்கீகரிக்கப்பட்டு அதற்கான பாராட்டுகளை பெறுவீங்க. வருமானம் கூடும். பதவி உயர்வுகள் பெறுவதற்கான வலுவான யோகங்கள் உண்டாகும். உங்கள் வியாபாரத்தில் முயற்சிகளை அதிகரித்து அதன் மூலம் உங்கள் வியாபாரத்தை நீங்கள் உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. நீங்கள் உங்கள் வியாபாரத்தில் முயற்சிகள் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் வளர்ச்சியின் பாதையில் கொண்டு செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. சூரியனின் ஆசீர்வாதத்தால் அரசாங்கத்துறையின் ஆதரவை பெறுவதன் மூலம் உங்கள் வணிகத்தில் வெற்றி பெறலாம். ஐந்தாம் வீட்டின் அதிபதி சூரியனின் மூன்றாவது வீட்டில் இருப்பதால் கடினமாக உழைக்க தூண்டும். இதனால் உழைப்புக்கு வீண் போகாது. மேலும் கடினமாக உழைத்தாலும் அதற்கேற்ற சிறப்பான பலன்கள் கிடைக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் முதல் வீட்டில் அமர்ந்திருக்கும் செவ்வாய் உங்கள் நான்காம் வீட்டை பார்க்கிறாரு. இதன் காரணமாக சில குறிப்பிட்ட டென்ஷன்கள் ஏற்படலாம். இதனால் செவ்வாயின் அம்சம் உங்களுக்கு ஏதேனும் சொத்துக்களை வழங்கக்கூடும். ஐந்தாவது வீடு வக்ர நிலையில் இருப்பதால ஐந்தாம் வீட்டின் அதிபதி சூரியன் உங்கள் ஜாதகத்தில் புறக்கணித்து உங்கள் அன்பை நிர்வகிக்கும் முயற்சி எடுப்பார். உங்கள் நண்பர்கள் சிலர் இந்த விஷயங்களை செய்ய உதவியாக இருப்பாங்க. இதன் விளைவாக உங்களின் காதல் உணர்வு மிகவும் சிறப்பாக செயல்படும். உங்களின் ஜாதகக்காரன் இரண்டாவது வீட்டில் செவ்வாய் பயிற்சிக்கும் போது உங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் மகிழ்ச்சியும் திருப்தியும் படிப்படியாக அதிகரித்து பரஸ்பர அன்பு பெருகக்கூடியதாக இருக்கு. வக்ர சனியில் 11வது வீட்டில் இருப்பதால் உங்கள் வருமானம் அதிகரிக்கும். பணத்தின் நிலையான ஓட்டம் தொடரும் மற்றும் அன்றாட தேவைகளை பலவீனமாக இருக்கக்கூடியதாக இருக்கு. இதனால் சிறு காயம் ஏற்படலாம் அல்லது எந்த வகையான அறுவை சிகிச்சையும் செய்தாலும் அவதிப்படலாம். சனியின் வக்ர நிலை 12ஆம் இடத்தில் இருப்பதால உங்களுக்கு சிக்கலாகாமல் இருக்க மருத்துவ பிரச்சனைகளை எதிர்கொள்வீங்க. பரிகாரமாக நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாட்களிலும் சனிக்கிழமை நாட்களிலும் அரச மரத்தின் கீழ் கடுகு எண்ணெய் நிரப்பப்பட்ட விளக்கை நீங்கள் ஏற்ற வேண்டும். அரச மரத்தடியில் இது போல விளக்கு ஏற்றி வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து அதற்கான ஒரு முடிவு உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மேசராசிக்காரர்களை பொறுத்தவரை முருகப்பெருமானை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். முருகனின் அருள் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஓம் சரவணபவம் எனும் மந்திரத்தை நீங்கள் மறக்காமல் காலையில் எழுந்தவுடன் உச்சரித்து வாருங்கள். முருகப்பெருமானின் அருள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மேசராசிக்காரர்களை பொறுத்தவரை கோபத்தை குறைத்து கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. கோபத்தை நீங்கள் குறைத்து கொண்டீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மேசராசிக்காரர்களை பொறுத்தவரை அடுத்தவர் விஷயத்தில் தலையிடாமல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ஜென்ம குருவாக தொடர்வதால் ஆரோக்கியத்தில் சிறப்பான கவனத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் லாப வீட்டில் இருக்கார். உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும். எதிலும் ஆர்வம் பிறக்கக்கூடியதாக இருக்குது. வருமானம் உயரும். சேமிக்க வேண்டும் என்ற எண்ணமும் வரும். பெரிய பதவியில் இருப்பவர்களின் நட்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. மனைவி வழியில் மதிப்பு மரியாதை கூடக்கூடியதாக இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.